அண்ணசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னர் உள்ள தருமங்கள் யாபம் பெயர் விளங்கி ஒன்றி நிறுத்த அண்ணயாவினம் புண்ணியம் கோடி ஆந்தோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி எழுத்தறிவித்த இறைப்பணி செய்த தாத்தாவின் புகழ்பாட மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் இப்பொழுது பேசுவார் தாத்தா காமராஜர் அவர்களின் ஐம்பதாவது நினைவு நாளில் வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம் எனக்கு முன்னாடி பேசினவங்க தாத்தா என்ன எல்லாமே சொன்னாங்க என்ன அடை கேட்டிருக்கிறாங்க பள்ளி கேட்டிருக்கிறாங்க என்னெல்லாம் சாதனம் பண்ணாங்க அப்படின்லாம் சொன்னாங்க இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு ஆண்டுக்கு அப்புறம் ஐயாவையும் இப்போ இருக்கவங்களையும் பொருத்தி பார்த்தா என்னவா இருக்கு அப்படிங்கறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது அவங்க அவ்வளவு அணை கட்டினாங்க இவங்க அணை கட்ட வேண்டாம் அந்த அணையை பாதுகாக்கவாது செய்தார்களா என்கிற கேள்விய நாம் இப்ப விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க நினைச்சு பார்க்கணும் ஏன்னா போன தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறது அந்த தேர்தல் அறிக்கையில எண்பத்தி நாலு எட்டு நாலு எண்பத்தி நாலாவது தேர்தல் அறிக்கையில திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் தொடங்கி விருதுநகர் மாவட்டத்தில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் மூணு மாவட்டத்தில் முடியக்கூடிய நாற்பதாயிரம் ஏக்கர் பாசன விவசாயிகளுக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு அண செண்பகவள்ளி அணை திட்டம் கண்ணியா மதகு அந்த செண்பகவலி அணை திட்டம் ஐயா காமராஜர் ஆட்சி காலத்தில் பழுதுபட்ட போது சரி செய்யப்பட்டது நீங்கள் புரிந்து கொள்ளணும் நாம் தமிழ் கட்சி தமிழரை ஆள வைப்போம்

கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ரெண்டு பேரும் சரி செய்யல கூடுதல எம்ஜிஆர் அவர்கள் அஞ்சு லட்சத்தை எடுத்து கேரள அரசுக்கு கொடுக்காரு சரி பண்ணிடுங்க புரிஞ்சுக்கணும் முதலமைச்சராக காமராஜர் இருக்க போது அணையின் உடைப்பை அணையின் மதிகள் உடைந்த உடைப்பை சரி செய்த நமது அந்த அணை தமிழர்களுக்கானது அந்த அணை பாதுகாக்கப்படும் தமிழரோட உரிமை தமிழரோட இடத்துல இருந்தது ஆனால் எம்ஜிஆர் காசு எடுத்து அங்க கொடுக்காரு என்ன சொல்றாரு அந்த அணை கேரளாவுக்கு சொந்தமானது நீங்க சரி செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு அவர் முடிஞ்சிட்டு போயிட்டாரு கருணாநிதி வந்தாரு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல நமக்கு கொடுத்து பழக்கம் கிடையாது வாங்கி தான் பழக்கம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்த அஞ்சு லட்சத்தை திருப்பி வாங்கி கஜானால போட்டாரு இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷமா தேர்தல் அறிக்கையில கொடுத்துக்கிட்டே இருக்காங்க

இந்த நானூறு அடியை சரிதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா அவன் கெஞ்சிக்கிட்டே இருக்கும் காமராஜர் ஆட்சி இப்ப காமராஜர் ஆட்சி அமைப்பு சொல்றாங்கல்ல காமராஜர் ஆட்சி அவர்கள் மாவட்டம் தோறும் அணைகளை கட்டி வச்சார எவ்வளவு பெரிய அணைகள் அப்ப ஒரு பழுதுபட்ட அணையை இவர்கள் சரி செய்திருக்கணுமா வேண்டாமா கேரளா நீங்க நினைச்சு பாருங்க கேரளா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு டிஎம்சி தண்ணிய வருஷத்திற்கு கடல்ல சேர்க்குது ரெண்டாயிரத்தி எழுநூறு டிஎம்சி நம்ம கேட்கறது வெறும் நூறு டிஎம்சி எது இந்த நானூறு அடியை சரி செஞ்சா வெறும் நூறு டி எம் சிம் நாற்பது வருஷமா தேர்தல் அறிக்கையில் மட்டும்தான் இருக்கு அவங்களால சரி பண்ண முடியல உண்மையிலேயே தெரியும் இப்போ கரூர்ல நாற்பது பேர் செத்துட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறுபத்தி பேர் சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க அதுக்கு முன்னாடி பத்து பேர் சாராயம் செத்துட்டாங்க அந்த ஊர் பேர்லாம் யோசிக்கிட்டே இருப்போம்ல ஆனா நீங்க சிவகாசி நினைச்சு பாருங்க மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு இடிஞ்சு நாலு பேர் செத்து போயிட்டாங்க அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க ஒரு ஆள் இறந்துட்டாங்க பட்டாசு பகுத்து வருடந்தோறும் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா பட்டாசுபத்து நடந்து கொண்டே இருக்கிறது இங்கே அமைச்சரு எது இங்கே அமைச்சரு இங்க கேக்குற ராஜேந்திர பாலாஜி இருக்காரு திமுக இருக்காரு தங்கந்தன்னு இருக்காரு இங்க இருக்கிற பட்டாசாலை முதலாளிகள் மனதில் வைத்துக்குங்க கோடி ஓடியா எடுத்துட்டு ரூம் ரூமா போய் அமைச்சர்கள் தூக்கி கொடுக்குங்களேன் அந்த காச உங்கள் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான முறையில் அந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தீங்கன்னா இங்க பட்டாசு முகத்தை நடக்காது கோடி ஓடியா கொண்டு போய் அமைச்சரை போய் சந்திக்கிறது அவன் போய் கொடுக்கிறது ஒவ்வொரு மாசமும் மூணு பேர் நாலு பேர் செத்துக்கிட்டே இருக்கான் வெடிச்சு செதுறத உடம்ப எடுக்க முடியல கரூர்ல செத்து போனவங்களோட உடம்பு கிடைச்சு உடற்குறாய் நடந்துருச்சு சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களோட உடம்பு கிடைத்து உடற்குறாய் நடந்துருச்சு சிவகாசியில பட்டாசு வச்சு செத்து போனவங்களோட உடம்பு ஒரு நாள் முழுதா எடுத்த வரலாறு இருக்குதா வரலாறு இருக்குதா தமிழ்நாட்டுக்கு எல்லாரு மக்களுக்கும் தான் கேள்வி வைக்கிறேன் ஒரு உடலை முழுசா எடுத்து பார்த்தவங்க வரலாறு இருக்குதா அவர் சரி செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இந்த மண்ணில தான் அமைச்சர் போறாங்கல்ல இந்த மண்ணில தான் அமைச்சர் போறாங்கல்ல ஏன் செய்ய முடியல நோக்கம் இல்ல அதுதான் சிக்கல் நோக்கம் எங்க ஐயன் காமராஜருக்கு ஒரு நோக்கம் இருக்குது படிக்காத காமராஜர் படிக்காத முதல்ல தப்பு ஐயன் பள்ளிக்கூடம் போய் தான் படிக்கல உங்களுக்கு தெரியுமா காமராஜர்கள் பள்ளிக்கூடம் போய் தான் படிக்கல ஆனாலும் எல்லா பாடம் எல்லாத்தையும் கத்து எல்லா மொழியும் கத்திருந்தாரு அவரோட இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மேல ரூம்ல போய் பார்க்கும் போது ஆயிரம் ஆங்கில புத்தகமா ஒவ்வொரு புத்தகம் சும்மா வீட்டுல சாமியும் குறிப்பிடுத்து குறிப்பிடுத்து எழுதி வச்சிருந்தாரா காமராஜர் உடனே கேட்டாரா ஐயா நல்லா ஆங்கிலம் கத்துருக்கீங்க பேசுறீங்க ஏன் மக்கள்கிட்ட பேச மாட்டேங்க அப்படின்னு சொன்னா காமராஜர் அவர்கள் சொன்னாரா நான் இப்படி பாமரனா பேசுற வரைக்கும் மட்டும்தான் அவன் எங்காலும் நினைச்சு என்கிட்ட வந்து பேசுவான் நானும் தசு புசுன்னு பேசணும்னு நினைச்சுக்கோ அவன் ஏன்ட்டே வந்து நிக்க மாட்டான் இவன் தாண்டா நம்மளால ஒருத்த வந்து நிக்கிறான் அவனையும் விலகி போக சொல்றாடா அப்படின்னு பாமர மக்களின் முதல்வன் காமராஜர் அதனாலதான் இத்தனை வருஷம் கழிச்சும் எங்க தாத்தன் காமராஜர்னு சொல்லி சாதி கடந்து மதம் கடந்து நான் தமிழர் எல்லாரும் போற்றி கொண்டாடுற ஒரு தலைவன் இருக்கான்னா அது அய்யன் காமராஜர் அவர்கள் மட்டும்தான் சொன்னாங்கல்ல நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைக்க போராடுவோம் நாம் தான் அப்படி சொல்லவே சொல்லாது சொல்லாது எல்லோரும் காமராஜர் ஆட்சி அமைக்க போராடுகிறார்கள் ஆனால் அவரின் பேரன்களும் தான் பிள்ளைகளும் நாம் தமிழ் கட்சி உறவுகள் காமராஜரை விட சிறந்த ஆட்சி அமைப்போம் என்று போராடி கொண்டிருக்கிறோம் ஐயா டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இவங்க சொல்ற வார்த்தை தான் டெக்னாலஜியே இல்லாத காலத்திலே எங்க ஐயா அவ்வளவு சாதனை பண்ணியிருந்தானா அம்பிட்டு டெக்னாலஜியும் பைக்கிலேயே வச்சுட்டு அழகிற நாங்க எவ்வளவு சாதனை பண்ணனும் மறுபடியும் காமராஜர் ஆட்சி அமைக்கிறதுக்கு நான் இருக்கணும் எதுக்கு எங்க அண்ணன் வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அப்படி ஒரு ஆட்சி கிடையாது அப்ப நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுகுமான பேசுறாங்க சீமான் அவர்கள் மலைக்கு மாடன் நடத்துறாரு மாட்டுக்கு தளம் ஒரு மூதேவி சொல்லுது நான் வந்து காடைக்கு மாடன் நடத்த போறேன் காடை குஞ்சிய வச்சு உடனால காடை குஞ்சிய மட்டும் தான் வைக்க முடியும் மாடுனா என்னன்னு பேச முடியுமா டேய் மலைனா என்னன்னு பேச முடியுமா மலைனா என்னன்னு ஒரு மணி நேரம் பாடு எடுக்க முடியேங்க அண்ணன் வரலாறு பேசுறாரு பேராசரை எடுத்து நிப்பா உடனால முடியுமா முடி பேசுற ஒருத்தரால காடுகள்னா என்ன நீர்னா என்ன நிலம்னா என்ன அது கிடைக்கிற பழம்னா என்ன அதை கொண்டு வாழ்கிற வாழ்க்கைனா என்ன அது கிடைக்கிற பொருளாதாரம் என்ன அதை வைத்து உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதப்படி ஒன்னும் ஒண்ணுக்கும் ஒரு மணி நேரம் நான் பல மேடல் சொல்லுவேன் எங்கால வேட்பாளர் உட்காந்துகிட்டே இருப்பாங்க எப்படா நம்ம பேர சொல்லுவாரு இவரு அப்படின்னு பாத்துக்கிட்டே இருப்பாங்க ஒன்றரை மணி நேரம் எங்க அண்ணன் மலை மாடு அதுன்னு பேசிக்கிட்டே இருப்பாரு தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கோம்னே போட்டா போடு போராட்ட போட்டு போயிருவா டபுக்குன்னு வேட்பாளர் மனநில எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க இப்படியே ஒவ்வொரு தேர்தலையும் உட்கார்ந்து கதக்கு கதக்கு நம்ம பெற சொல்லுவாரா நமக்கு ஓட்டு கேட்பாரா கேட்க மாட்டாரா ஓட்டு கேட்க தான் வந்திருக்காரா ஆனா மத்த கூட போய் பாருங்களேன் எப்படி இருக்கும் மத்த கூட எப்படி இருக்கும் பாருங்க வந்ததுல இருந்து போடுங்க எப்படியாவது போட்டுருங்க மறந்து விடாதீர்கள் மறந்து இருந்து விடாதீர்கள் வாழ்ந்த சின்னத்தில வாக்களித்திருங்கள் இந்த சின்னத்தில வாக்களித்து சின்னம் மட்டும் தான் தெரியும் ஏன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணமே கிடையாது ஆனால் சின்னம் இல்ல எங்க எண்ணத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் புதுசா கட்சி ஆரம்பிச்சு சொல்றாரு மோஞ்சிக்கு வாட்டு போடுங்க இந்த முகத்துக்கு தான் நீங்க போடணும் இங்கேயும் அவர்தான் தான் நிப்பாரு இங்கேயும் இவர் தான் இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் அவர் தான் நிப்பாரு தேர்தல் ஒத்துக்குமா தேர்தல் ஆணையம் ஒத்துக்குமா இப்ப ஒரு வீடியோ விட்டாரு ஐயோ நம்ம இறந்துட்டாங்க ரொம்ப சங்கடப்படு எங்க அண்ணன் வேற வாழ்த்து வேற தம்பி நெஞ்சு வலிச்சு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டார் எப்படி ஆ இப்படி சொல்லலாம் எல்லாம் இந்த இடத்து சீமான் இப்படி திட்டிகிட்டு இருந்தாரு முதல் அவர் போய் தம்பியை வாழ்த்திட்டாரு அப்படி இரு அண்ணன் வருவாரு பின்னாடியே வருவாரு

அறையில இருங்க நான் என்னோட மக்களை பார்க்காம செல்ல மாட்டேன் சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க இங்கே காத்திருப்பேன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு போறேன் எனக்கு மனசு கேட்கல சொல்லணுமா வேண்டாமா அந்த காரணில ஒரு இடத்துல கூட செத்து போயிட்டாங்க வருத்தப்படுறாங்க கிடையாது மறுபடி வர்றோம் உங்களை கொல்லுவோம் இன்னும் பெரும்படையோட வந்து உங்களை கொல்லுவோம் எப்படி எப்படி யோசிச்சு பாருங்களேன் என்பது யாருக்கானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நாம் நிற்கிறோம் மறுபடியும் காமராஜரை நினைப்பதும் போற்றுவதும் மேல இல்ல காமராஜர் வழி நடப்பதுதான் மான தமிழருடைய நிலையா இருக்கணும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தங்கமே தன்னிலவே தன்புதை சாரலே